Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் பசும்பொன்குள்ள வரக்கூடாது, சீமான் அவர்கள் தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் சங்கத்திலேருந்து நிறைய பேர் வந்து சீமான் அவர்களை எதிர்த்து கண்டென்ட் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து யாரா பாண்டியன், நான் வரேன்டா வந்து பசும்பொன்னுக்கு, நான் வந்து தேவருக்கு வந்து மரியாதை செலுத்தண்டா, அப்போ நீ என்ன பண்ணுறேன்னு பார்ப்பேன்டா, நான் வரேன் களத்தில் வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசின ஆடியோ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு. இந்த நிலையில் இந்த ஆடியோ கேட்டுட்டு முக்குலத்தோர் சங்கம் வந்து சீமான் அவர்கள் மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய சங்கத்துக்கிட்ட சீமான் அவர்கள் சவால் விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. உங்களோட தேவர் சிலை, நீங்கள் தலைவராக வணங்குற தேவர் சிலையை வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு மரியாதை செலுத்துறது எப்படி இருக்குது? உங்களை விட தேவர் அதிகமாக சீமான் அவர்கள் தான் பேசியிருப்பார். எந்த இடத்துல போனாலும் தேவர் அவர்களை விட்டு கொடுக்காம சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. முத்துராமலிங்க தேவர் அப்படின்னாலே சீமான் அவர்கள் அவ்வளோ மரியாதையாக பேசுவார். அது மட்டும் இல்லாமல் மூக்கையா தேவரையும் சீமான் அவர்கள் மரியாதையாக பேசிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரில. திமுக வந்து எப்படியெல்லாம் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு நீங்கள் சீமான் அவர்களை எதிர்க்கிறது எந்த மாதிரியான விஷயமா இருக்குன்றது தெரியல. அதுக்கு நீங்கள் கோவப்படுறது அதுவும் ரொம்பவே சரியான விஷயமா இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. இதில் கோவப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து சீமான் அவர்களுக்கு சவால் விட்ட ஆடியோ ட்ரெண்ட் ஆனதுனால தேவர் சங்கமும் கோபத்தில் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. என்னதான் தேவர் சங்கம் கோபத்தில் இருந்தாலும் கடைசியாக சீமான் அவர்கள் அந்த சமூகத்துக்கு சேர்த்து தான் போகிறேன்னாரு. இங்கே எல்லாரும் ஒன்று தான், இங்கே தேவர் அவங்க இது எந்த சாதியுமே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் தமிழர்கள் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து பயங்கர விஷயமா இருக்குது. எனவே மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா சமூகத்தையுமே இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.